மேட்டூர் அணை திறக்கப்படாதது வருத்தமளிப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். நிலத்தடி நீர் பாசனத்திற்கு உதவும் வகையில் குறுவை தொகுப்பு திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து வழக்கமாக தண்ணீர் திறந்து விடப்படும் நாளான ஜூன் பனிரெண்டாம் தேதியாகிய இன்று நடப்பு குறுவை பாசனத்திற்காக அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நாற்பத்து மூன்று புள்ளி ஏழு ஒன்று அடியாக உள்ளது. அணையின் நீர் இருப்பு பதினான்கு புள்ளி சுழியம் எட்டு டிஎம்சியாக இருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து குறுவை பாசனத்திற்காக தண்ணீர் திறக்க இது போதுமானது அல்ல. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் குறைந்தது தொன்னூறு அடியாகவும் அணைக்கு வினாடிக்கு குறைந்தது பதினைந்தாயிரம் கன அடிக்கும் கூடுதலாக நீர்வரத்து இருந்தால் மட்டுமே மேட்டூர் அணையிலிருந்து காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறப்பது குறித்து சிந்திக்க முடியும். கர்நாடக அணைகளில் காவிரி மற்றும் அதன் துணை நதிகளின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளில் இன்றைய நிலவரப்படி முப்பத்தி ஏழு புள்ளி சுழியம் மூன்று டிஎம்சி மட்டும் தண்ணீர் இருப்பதாலும் கபினி, கிருஷ்ணராஜ சாகர், ஹாரங்கி, ஹேமாவதி ஆகிய நான்கு அணைகளுக்கும் சேர்த்தே வினாடிக்கு ஐந்தாயிரத்து நானூற்று அறுபத்தெட்டு கன அடி வீதம்தான் தண்ணீர் வருகிறது என்பதாலும் அங்கிருந்து காவிரியில் உடனடியாக தண்ணீர் திறக்கப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஜூன் மாத தொடக்கத்தில் கேரளத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டாலும் கூட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான கேரளத்தின் வயநாடு, கர்நாடகத்தின் குடகு பகுதிகளில் பருவமழை இன்னும் தீவிரமடையவில்லை. அங்கு அடுத்த மாத இறுதியில்தான் பருவமழை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படியே நடந்தால் ஆகஸ்ட் மாதத்தின் இரண்டாவது பாதியில்தான் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பது சாத்தியமாகும். அதுவரை குறுவை சாகுபடியை தாமதிக்க முடியாது. அவ்வாறு தாமதித்தால் குறுவை பயிர்கள் வடகிழக்கு பருவமழையில் சிக்கி சேதமாகும் ஆபத்துள்ளது. அனைத்து காரணிகளையும் ஆய்வு செய்து பார்க்கும்போது நிலத்தடி நீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடி செய்யப்படுவதை ஊக்குவிப்பதுதான் சாத்தியமான புத்திசாலித்தனமான நடவடிக்கையாக இருக்கும். நிலத்தடி நீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடி செய்வதற்கு தமிழக அரசின் குறுவை தொகுப்பு திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். காவிரி பாசன மாவட்டங்களில் கடந்த ஆண்டில் போதிய தண்ணீர் கிடைக்காததால் குறுவை, சம்பா, தாளடி ஆகிய மூன்று போக பயிர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. நடப்பாண்டிலாவது குறுவை சாகுபடி வெற்றிகரமாக செய்யப்பட்டால்தான் கடந்த ஆண்டு ஏற்பட்ட இழப்பிலிருந்து உழவர்கள் ஓரளவாவது மீண்டு வர முடியும். எனவே உழவர்களின் நலனை கருத்தில் கொண்டு காவிரி பாசன மாவட்ட உழவர்களுக்கு விதைகள், உரங்கள், நுண்ணூட்டச் சத்துக்கள் உள்ளிட்டவற்றை மானியத்தில் வழங்கும் குறுவை தொகுப்பு திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும். நிலத்தடி நீரைக் கொண்டு விவசாயம் செய்ய தடையற்ற மின்சாரம் இன்றியமையாதது என்பதால் அனைத்து பகுதிகளுக்கும் வேளாண்மைக்காக மும்முனை மின்சாரம் இருபத்து நான்கு மணி நேரமும் வழங்கப்படுவதையும் தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.